அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். angusam angusam சமூக நல அறக்கட்டளை இன்று திருச்சியில் புதிதாக யாவரும் கேளீர் என்ற ஒரு அமைப்பு, அதாவது தமிழியல் பொது மேடை என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த அமைப்பை தொடங்கியிருக்கிறது. முதலில் இந்த அமைப்பை தொடங்கிய என்னுடைய, நான் எப்பொழுதும் அவரை தலைவர் என்று தான் சொல்வேன், தலைவர் நெடுஞ்செழியன் அவர்களுக்கும் அன்பு நண்பர் ஜேடிஆர் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அமைப்பு தொடர்ந்து சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம், குறிக்கோள். அதற்காக என்னுடைய வாழ்த்துக்கள். தம்பி சதீஷ் இப்போ தன்னுடைய பேரை ஆநிறைச்செல்வன் என்று மாற்றிக்கொண்டார். ஏன் மாற்றிக்கொண்டேன் என்று பாருங்க, விளக்கத்தையும் தந்தாரு. ஈவிஆர்ல அவர் நான்கு ஆண்டுகள் கௌரவ விருந்தினராக பணியாற்றிய பொழுது அவர் அவரோடு தொடர்பு, நீண்ட தொடர்பு எனக்கு உண்டு. மிகச்சிறந்த ஒரு சிந்தனையாளர், பேச்சாளர், அதே போல பேராசிரியராக இப்ப கலைக்காவேரியில் பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருந்தார். அவர் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிறார். அவருக்கும் நேரத்தினுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்புரையாற்ற அமர்ந்திருக்கிற நம்முடைய அன்பு தம்பி செல்வன் நெ. நிலவன் இந்த செயற்கை நுண்ணறிவூட்டம் செயற்கை நுண்ணறிவூட்டம் பற்றி உங்களுக்கு நல்ல சில கருத்துரைகளை வழங்க இருக்கிறார். அவருக்கும் நேரத்தினுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, நிகழ்ச்சி புரவலராக தம்பி நல்லமுத்து தலைவரை, அடுத்த நிகழ்ச்சிக்கு புரவலராக நான் இருக்கேன். அதனால நீங்க எதுக்கும் தயங்க வேண்டாம், எந்த உதவி வேணாலும் எப்ப வேணாலும் கேட்கறாங்கிற தகவலை தெரிவித்துக் கொண்டு, அன்பார்ந்தவர்களை, இப்பொழுது கால தேவைக்கு ஏற்ப இந்த யாவரும் கேளீர் என்ற அமைப்பு, நீங்க கணியன் பூங்குன்றனுடைய வரியை எடுத்திருக்கிறீர்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர். அடுத்த வரியை நான் நான் நினைக்கிறேன் ரெண்டா ரெண்டாவது வரி உள்ள கடைசி என்று சொல்ல எடுத்துக்கலாம். பிறர் தர வாரா, அதையும் சேர்த்துக்கலாம். யாரும் தரமாட்டாங்க. இப்ப இந்த யா யாவரும் கேளுங்கிற அமைப்பு யாரும் தராத, யாரும் தொடாத, யாரும் அறியாத தகவல்களை தர முற்படுவதுதான் இந்த அமைப்பு என்ற நோக்கத்தில் கூட நம்ம அந்த பிறர்தர வாரா என்ற சொல்லையும் இணைத்து பார்த்தால் இன்னும் பொருள் ஆழமாக புலப்படும் என்றார் என்ற நிலையில் இதுல வந்து பாத்தீங்கன்னா சொன்னாரு artificialintelligence ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஜான் மெக்கார்த்தி அப்படிங்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலயே இந்த கருதுகோளை பற்றி சிந்தித்திருக்கிறார். அதாவது மனிதர்களைப் போலவே சிந்திக்கவும் செயல்படவும் திட்டமிட்ட திட்டமிடப்பட்ட இயந்திரங்களில் மனித நுண்ணறிவின் உருவகப்படுத்துதல் அப்படிங்கிற கருப்பொருள் தான் இந்த artificialintelligence அப்படிங்கிறதுக்கான மைய கருவா சொல்லப்படுது. கூடுதலா செயற்கை நுண்ணறிவு என்பது ஒரு கணினி, கணினியால் கட்டுப்படுத்தப்படும் ரோபோ அல்லது ஒரு மென்பொருளை மனித மனத்தைப் போலவே புத்திசாலித்தனமாக சிந்திக்க வைக்கும் ஒரு முறையாகும். மனித மூளையின் வடிவங்களை படிப்பதன் மூலமும் அறிவாற்றல் செயல்முறையை பகுப்பாய்வு செய்வதன் மூலமும் A I நிறைவு செய்கிறது நிறைவுபடுகிறது அப்படின்னு ஒரு விளக்கம் நான் தேடுற போது கிடைத்த விளக்கம். இது ரொம்ப கூர்மையான விளக்கமாகவும் அதே நேரத்தில் சிந்திக்க தூண்டக்கூடிய விளக்கமாகவும் இந்த விளக்கம் அமைந்திருக்கிறது. எனவே அவர் சொன்னார், இது எல்லாரையும் போல தொடங்கப்பட்ட ஒரு இலக்கிய அமைப்பு அல்ல, இலக்கிய அமைப்பு இல்லை என்றாலும் கூட தயவு செய்து நீங்கள் இலக்கியத்தையும் இதற்குள் கொண்டு வர வேண்டும். இது என்னுடைய வேண்டுகோள். இலக்கியத்தையும், ஏன்னா எடுத்துக்கிட்ட தலைப்பே வந்து இலக்கியத்தை தான், யாவரும் கேளீர் இருக்கிறது. அதனால இலக்கியத்தை புறந்தள்ளிவிட்டு இந்த அமைப்பை அமைப்பை வந்து நடத்த வேண்டாம். இலக்கியத்தையும் உள்ளடக்கிக் கொள்ளுங்கள். அதோடு மற்ற விஷயங்களையும் யாரும் கண்டிராத, சொல்லாத, தமிழில் இதுவரை வெளிவராத நுட்பமான தகவல்களை எல்லாம் த தர வேண்டிய பொறுப்பு இந்த யாவரும் கேளீர் என்ற அமைப்புக்கு இருக்கிறது என்ற நிலைப்பாட்டில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்னும் சங்க இலக்கிய வரிகளில் யாவரும் கேளீர் என்ற சொல் தொடர எடுத்துக்கொண்டு என்னுடைய அன்பு நண்பர் தலைவர் angusam சமூக அறக்கட்டளையின் தலைவர் ஜேடிஆர் மற்றும் இந்த அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் முனைவர் நெடுஞ்செழியன், முனைவர் நல்லமுத்து, பேராசிரியர் ஆநிறைச்செல்வன் ஆகியோர் இணைந்து இந்த அமைப்பை தொடங்கியமைக்கு என் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கூட இதுவும் ஒரு இலக்கிய அமைப்பு என்றே நினைத்துக் கொண்டிருந்தேன். என்னை இந்த விழாவிற்கு அழைத்த நண்பர் நெடுஞ்செழியன் இது ஒரு இலக்கிய அமைப்பு இல்லை என்றார். மேலும் பிற துறைகளில் உள்ள தமிழின் அறிவு செல்வங்களை திரட்டி மக்களுக்கு தெரிவிக்கும் ஒரு அமைப்பு எனக்கு என்று எனக்கு விளக்கம் தந்தார். அதான் நான் இப்ப சொன்னேன். அதாவது இதுவரை யாரும் வெளியிடாத தமிழில் மக்கள் அறியப்பட அறிந்திராத பல அரிய தகவல்களை வெளிக்கொணர வேண்டிய வெளிக்கொணர வேண்டும் என்ற அவாவில் ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு தான் யாவரும் கேளீர் என்ற அமைப்பு. இந்த அமைப்பை திட்டமிடும் போது மாதம், அதாவது ஒரு மாதத்தை இரண்டாம் சனிக்கிழமை, நான்காம் சனிக்கிழமை நிகழ்வுகளை நடத்துவது என்று முடிவெடுத்துள்ளனர். மேலும் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் கல்லூரி பல்கலைக்கழக பேராசிரியர்கள் மட்டும்தான் தலைமை தாங்குவார்கள் என்ற ஒரு புதிய விதி, இது போற்ற தகுந்த விதி. ஆனா நிறைய நிறைய பேர் ஆர்வமா இருக்காங்க. அதாவது நாம் தான் அவங்களை அடையாளம் காணணும், அவங்க தான் நம்மளை தான் கூட்டு வந்து உட்கார வைக்கணும். அதனால அதற்கு நிறைய பேராசிரியர்கள் எங்கள் கல்லூரியிலேயே இருக்கிறார்கள் என்று நான் தலைவர் நெடுஞ்செழியன் என்று சொல்லியிருக்கேன். தலைமை தாங்குவார்கள் என்ற ஒரு புதிய விதியை இந்த அமைப்புக்கு ஏற்படுத்தியுள்ளனர். இதன் மூலம் அறிவை போற்றுவது, அறிவுடையோரை போற்றுவது என்பது யாவரும் கேளீர் அமைப்பின் நோக்கமாக உள்ளது என்பதை அறிந்து மகிழ்ந்தேன். முதல் நிகழ்வாக இன்று இன்றைக்கு உலகை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும் செயற்கை நுண்ணறிவூட்டம் காலத்தின் தேவை என்று தம்பி நிலவன் உரையாற்ற வருகை தந்துள்ளார். அவரின் நுண்மா நுழைபலத்தோடு இருக்கும் என்று நம்புகிறேன் அவருடைய கருத்துரை. காரணம், நான் படித்த தூய வளனார் கல்லூரியில் இளநிலை, முதுநிலை கணினியியல் பட்டங்களை பெற்று தற்போது Chennai யில் ஒரு ஐடி நிறுவனத்தில் Android App Developer ஆக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். சொன்னாங்க, இங்க இருக்கிறது பூரா புனித வளனார் தன்னாட்சி கல்லூரியுடைய படை என்று சொன்னார்கள். உண்மைதான். அந்த கல்லூரியில படித்த மாணவர்கள் எங்கெங்கோ உயர்ந்த பதவியில் இருக்கிறார்கள். அந்த கல்லூரியுடைய தனிச்சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த கல்லூரியின் ஆண்டு விழாவே அல்லது ஏதாவது ஒரு விழா, சிறந்த விழா நடக்கிற பொழுது இந்த அரசியல்வாதிகளையோ அல்லது ஆர்ப்பாட்டமான மனிதர்களையோ அவங்க அழைப்பதில்லை. அந்த கல்லூரியில் படித்து உயர் பதவியில் இருக்கிற உயர்ந்த சான்றோர்களையோ அந்த கல்லூரியில வந்து சிறப்பு விருந்தினர் அழைப்பாங்க. அந்த கல்லூரி அது ஒரு தனி சிறப்பு. எனக்கு ரொம்ப பிடித்த விஷயம் புனித வளனார் தன்னாட்சி கல்லூரியில அந்த ஒரு த தனிப்பெருமை இந்த கல்லூரிக்கு உண்டு. அந்த வகையில நான் இளங்கலை மட்டுமல்ல, ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அதை பள்ளியில படித்தேன். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு முதல் எண்பத்தி ஒன்பது வரை மூன்று ஆண்டுகள் இளங்கலை படித்தேன். நான் படிக்கிற பொழுது முதுகலை இல்லை. இல்லைன்னா முதுகலை அங்கேயே தொடர்ந்திருப்பேன், எம்பிலையும் தொடர்ந்திருப்பேன். இல்லை என்ற காரணத்தால் விசயபர் கல்லூரிக்கு கல்லூரிக்கு செல்ல வேண்டிய சூழல். இது தகவலாக உங்களுக்கு நான் பரிமாறிக்கொள்கிறேன். ஆப் டெவலப்பராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அதன் மூலம் இந்த செயற்கை நுண்ணறிவூட்டம் எந்த அளவிற்கு மனித குலத்திற்கு பயன் விளைவிப்பதாக உள்ளது என்பதை நமக்கு விரிவாக எடுத்துரைக்க உள்ளார். எங்கள் தம்பி நிலவனை வாழ்த்துகிறேன். இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்றுள்ள தம்பி பேராசிரியர் ஆநிறைச்செல்வன் என்கிற சதீஷ், அப்படி வச்சுக்குவோம் இனிமேல் சதீஷ் என்கிற ஆநிறைச்செல்வன் சொல்றதை விட ஆநிறைச்செல்வன் என்கிற சதீஷ் அவர்கள் கலைக்காவேரி நுண்கலை கல்லூரி தமிழ்துறை தலைவராக பணியாற்றி ரொம்ப பணிப்பழு. நான் போய் வந்தபோது கூட்டேன், ஒரே ஆள் தான் ஐயா, என் ஏகப்பட்ட வேலை, என்ன செய்யறது, வழி இல்லை. அரசு கல்லூரியும் அப்படித்தான் இருக்கிறது. இது போல கலைக்காவேரி போன்ற கல்லூரிகளும் பணிப்பழு மிக அதிகமாக இருக்கிறது. அந்த பணிகள் அந்த ப பணிப்பழுவை எல்லாம் சுகமான பழுவாக தாண்டி தாங்கி கொண்டு அங்கு பணியாற்றுவது அவருடைய தனிச்சிறப்பு. தமிழ்துறை தலைவராக பணியாற்றி வருகிறார். நாட்டுப்புற கலைகளில் ஆழங்கால்பட்டவர். புதிய அறிவியல் செய்திகளையும் எடுத்துச் சொல்லும் ஆற்றல் பெற்றவர். இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்குவது பொருத்தமான ஒன்றாகும். அவரை பேச பேச கேட்டிருப்பீங்க, கேட்ட எவ்வளவு தகவல்களை அவர் அள்ளி தந்தார் என்பது உங்களுக்கு தெரியும். யாவரும் கேளீர் என்னும் தமிழியல் பொதுமேடை என்னும் இந்த அமைப்பு தமிழுக்கு வளம் சேர்க்கட்டும், தமிழுக்கு பெருமை சேர்க்கட்டும் என்று நெஞ்சார வாழ்த்துகிறேன். பிற துறைகளில் உள்ள அறிவு செல்வங்களை திசையெட்டும் சென்று திரட்டி வந்து நம் தாய்மொழி தமிழ் தாய் தமிழ் மக்களுக்கு வழங்கும் அரிய பணியை இந்த அமைப்பு தொய்வில்லாமல் செய்ய வேண்டும். எங்களை போன்ற பேராசிரியர் பெருமக்கள் எப்போதும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறுவதற்கு முன்னால் தலைவர் நெடுஞ்செழியனுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நாங்கள் இப்படியெல்லாம் சேர்ந்துதான் இன்னும் இதற்கு முன்னால் ஒரு அமைப்பை தொடங்கினோம். இது இங்க அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சி சீப்பா ஆதித்தனார் இதழியல் கழகம் என்ற ஒரு கழகத்தை தொடங்கினோம். மிகச் சிறப்பாக அந்த கழகம் செயல்பட்டது. ஆண்டுதோறும் ஒரு கருத்தரங்கு நடத்துவது, ஏற்காடு, குற்றாலம், இப்ப நம்ம திருச்சியில இப்படி பல்வேறு இடங்கள்ல கருத்தரங்கு மிகச்சிறப்பாக நடத்தணும். நடத்தி நடத்தது மட்டுமல்ல, வருகிற கட்டுரைகளை எல்லாம் தொகுத்து அன்றைய தினமே ஆய்வு கோவையாக வெளியிட்ட பெருமையெல்லாம் நம்முடைய நெடுஞ்செழியன் ஐயா அவர்களுக்கு உண்டு. அப்படி அந்த அமைப்பு இப்ப இல்ல இல்லைன்னு நினைக்கிறேன், இல்ல. அதுபோல யாவரும் கேளீர் என்கிற அமைப்பு ஆகிவிடக் கூடாது என்ற என்னுடைய பதிவு. ஏன்னா மிகச்சிறந்த அந்த முன்னெடுப்பு அது. சீப்பா ஆயிரத்தி இதழியலுக்கு என்று தனி அமைப்பு கிடையாது. அந்த அமைப்பை வந்து முன்னெடுத்த பெருமை வந்து நம்ம ஐயா நெடுஞ்செழியன் அவர்களுக்கு உண்டு. ஏன் அதை அவர் வந்து தொடர முடியல அப்படிங்கிறது வந்து எனக்கு பெரிய மன வருத்தத்தை தந்தது. நானும் கேட்டேன், என்னன்னா என்னையா அடுத்த செமினார் எங்க, அது பாப்போம் வாசு யோசிப்போம் அப்படின்ட்டாரு. நம்ம அதுக்கப்புறம் அவர் அதுக்கப்புறம் பல பணிப்பழு அவருக்கு இருக்குங்கிறதுனால அவர் நம்ம தொடர்ந்து அவரை வந்து கட்டாயப்படுத்தல. நிச்சயமாக அந்த கழகம் போல் அமைப்பு போல் இல்லாமல், ஏன்னா ஜேடிஆர் இருக்காரு, நிச்சயமா நெடுஞ்செழியனை விட மாட்டார், ஐயா தலைவரை விட மாட்டாரு. தொடர்ந்து அமைப்பு உறுதியாக நிச்சயமாக தொடர்ந்து செயல்படும் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
யாவரும் கேளீர் தமிழ் சமுதாயத்திற்கு புதிய சிந்தனை களங்களை விதைத்திட வேண்டும். அதனால் தமிழ் சமுதாயம் வளர வேண்டும், உயர வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்பினை தந்த தலைவர் நெடுஞ்செழியன் அவர்களுக்கும் ஜேடிஆர் அவர்களுக்கும் வருகை தந்திருக்கிற கவிஞர் பாட்டாளி போன்ற மூத்த பெற மூத்த ஆய்வாளர் அறிஞர் பெருமக்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.